Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. எங்கள் வீட்டில் ஏதோ தக்காளி எடுத்து வச்சுருக்குறாங்க நைட் டிஃபனுக்கு. என்ன பண்ணுறாங்கன்னு கேட்போம். அம்பி, என்ன பண்ணுறீங்க?
இது வந்துங்க ரோட்டு கடை கார சட்னி.
ஓ, அப்படியா?
ரோட்டு கடை கார சட்னி டேஸ்ட்டில் செய்யலாங்க.
ஆ
அந்த அதே டேஸ்ட்டு அப்படியே வருங்க.
ஆ ஆ
இது இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
இது பாருங்கள், இந்த சட்னிக்கு தேவையானது நாலு த குட்டியாக நான் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கலாங்க.
ஆ ஆ
நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கு. ஒரு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கு.
ஓ,
நாலு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கு.
சரிங்க.
இந்த சட்னிக்கு உண்டான உப்பு எடுத்து வச்சுருக்குங்க.
உப்பு.
இப்போ இதெல்லாம் வந்து பச்சையாக ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க.
ஆ ஆ ம் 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 இதுக்கு என்ன இது இட்லியா தோசையா?
இது தோசை தாங்க செய்ய போகிறேன்.
ம்
தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும் இந்த கார சட்னி.
ம் ம்
இதோட ஒன்றா கொஞ்சம் இந்த தேங்காய் சட்னியும் சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா ரெண்டு சட்னி வச்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
ம் அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இது ஜாரில் போட்டாச்சுங்க.
ஆ ம் அரைக்கிறீங்களா?
இதை அரைச்சிக்கலாம்.
தக்காளி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ இந்த தக்காளி வந்துங்க அறுத்து போட்டுக்கலாங்க. அப்போ தான் ஜாரில் போட்டால் மசியும்.
ஓ, டக்குன்னு மஞ்சிரும். தக்காளி நான் உடனே மஞ்சுக்கும். இது பேர் என்ன சொல்கிறது? த கார சட்னியா?
கா ரோ ரோட்டு கடை கார சட்னி. இந்த சட்னி செய்கிறது ரொம்ப ஈஸிங்க.
ஓ, ரோட்டு கடை கார சட்னி. ஆ
திடீர்னு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம், ரொம்ப டயர்டாக இருக்குது, சீக்கிரமாக செய்யணுன்னா இந்த சட்னி.
ஆ உடனடி சட்னி,
ஆமாங்க, உடனடி சட்னி.
உடனடி எமர்ஜென்சிக்கு பண்ணிக்கலாம்.
இந்த இங்கே பாருங்கள், தக்காளி போட்டுக்கலாம்.
ஆ பார்க்கும்போது சட்னி சும்மா செவ செவன்னு அருமையாக இருக்க மாட்டேங்குது. அந்த தோசைக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது எண்ணெய் ஊற்றுறீங்களா?
ஆ இப்போ பாருங்கள், இந்த சட்னி அரைச்சி எடுத்தாச்சுங்க.
ஆ ஆ
இப்போ இதை வந்து தாளிச்சுக்கலாம்.
ஓ ஆ ஓ, நல்லெண்ணெய் ஊற்றுறீங்களா?
இதுக்கு வந்துங்க நல்லெண்ணெய் ஊற்றணும். நான் நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன்.
நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.
ஆ
சரி சரி. நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் செஞ்சால் இந்த மாதிரி ஐட்டம் தான் கொஞ்சம் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். தோசைக்கு இந்த சட்னி அருமையாக இருக்கும் போங்க.
பாருங்கள், கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆ ஆ கடுகு கடுகு போட்டிருக்குறாங்க. என்ன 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 கையிலே எடுக்குது பொறிக்கானோ?
இல்லை இல்லை பொரிஞ்சு.
ஓ, நல்லா இப்போ கடுகு பொரிய மாட்டிருக்கேன்.
இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு.
ஆ இது என்னது?
இப்போ வந்து உடச்ச உளுந்து போட்டுக்கலாங்க.
ஓ, உடச்ச உளுந்து.
அது ஒரு ஸ்பூன் ஆட்டம் போட்டிருக்கேன்.
ம் அதுதான் மறைச்சது போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்குது, நல்லாயிருக்கு.
இது என்ன வச்சுருக்கீங்க?
இங்கே பாருங்கள், ஒரு வரமிளகாயும் ஒரு இருக்கு கருவேப்பிலையும் வச்சுருக்கேன்.
ஓ, வரமிளகா, கருவேப்பிலை.
இதையும் போட்டுக்கலாம்.
ஆ, ஓ, வெடிக்குதே. பட்டியல் பட்டியல் வெடிக்குது. இது என்னது?
இங்கே பாருங்கள், ஒரு ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க.
பெருங்காயமா? ஓ, பெருங்காயத்தூள்.
வாசனை நல்லா தூக்கி கொடுக்கும்.
ஆ ஆ நீங்கள் தோசைக்கு சட்னி சூப்பர் தான் போங்க.
இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச இந்த கார சட்னி எடுத்து வச்சுக்கலாம்.
த தக்காளி இதா? ஆ, சட்னி சும்மா ரெட்டிஷாக இருக்கே.
நல்லாயிருக்கும் இந்த ரோட்டு கடை சட்னி.
ஆ, சூப்பராக இருக்குது.
இது வந்துங்க தாளித்து ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கலாங்க.
ஓ, ஒரு கொதி கொதிக்கணும், இந்த பச்சை வாசம்லாம் போகிறதுக்கு.
ஆ, ஒரு கொதி கொதிக்கணும். ம், இந்த தக்காளி கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகணும்.
ஆ ஆ ஆ நல்லா ஊற்றிட்டாங்க. ஒரு கொதி வர்றதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்குது. கொதி வந்து கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொதிக்கணும். ஆ
ம், ஒரு கொதி வரட்டும்.
ஆ சரி. என்ன போடுறீங்க?
இங்கே பாருங்க, சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்சு வெல்லங்க. ஏன்னா அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிஞ்சு போட்டுக்கலாங்க.
ஓ ஓ ஆ ஆ அது கொஞ்சம் லேசாக இனிப்பு இருந்தால் ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆ, உப்பு, காரம், தக்காளியோட புளிப்பு, இனிப்பு எல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ இதில் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் சும்மா பார்க்க அருமையாக இருக்கும். ஆ ஆ நாங்கள் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். வாரம் எப்படியும் மூணு நாலு வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்குது எங்களுது, பாருங்கள்.
அது ஒரு வாரம் ஆனால் வீடியோ வரலங்க, அது ஊருக்கு போயிட்டோம், அதனால் வீடியோ போட முடியல.
ஊருக்கு போயிட்டோம், போட முடியல,
அதுக்கப்புறம் வந்து நாலஞ்சு வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம், எல்லாம் பாருங்கள்.
பாருங்கள். சட்னி கொதிச்சிருச்சாட்டு இருக்குதே,
ம், பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு.
நல்லா தளப்பழ தளப்பழங்குதே. ஆ
நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வருது.
ஓ, இது இட்லிக்கு நல்லா இருக்குங்களா?
இப்போ வந்து ஸ்டவ் ஆன். இட்லிக்கு நல்லாயிருக்கு. இதோட ஒன்றா வந்து தேங்காய் சட்னி வச்சு, இந்த சட்னி தேங்காய் சட்னியும் வச்சு கலந்து சாப்பிடும் பொழுது அட்டகாசமாக இருக்கும்.
ஆ சரி, நம்ம சுண்டிர் மாட்டம் இருக்குது, நிறுத்திடுங்க.
அவ்வளோதாங்க, நிறுத்திடலாம், ரெடி ஆயிடுச்சு.
ஆ,
இப்போ பாருங்கள், இந்த க சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த கார சட்னிக்கு அது தோசை ஊற்றுறாங்க.
அது சாப்பிட்றதுக்கு இப்போ தோசை ஊற்றிக்கலாம்.
தோசை இந்த இட்லிக்கு அருமையாக இருக்கும்,
இட்லிக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். இட்லிக்கு நல்லா இருக்கும். மெயினாக எங்கள் வீட்டில் நைட்டு தோசையாக தான் இருக்குது.
தோசைக்கு வந்து இப்போ கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடலை எண்ணெய் சட்னி வேறு சும்மா அருமையாக இருக்குது பாருங்க. தோசை வெந்துருச்சு.
இந்த தோசை ரெடி ஆயிடுச்சு.
ம், தோசை நல்லா அருமையாக வந்துருச்சு.
தோசை ப்ளஸ்ஸு தோசையும் கார சட்னியும், ரோட்டு கடை கார சட்னி.
கார சட்னிங்க.
ஆ
இந்த தோசைக்கும் இந்த கார சட்னிக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க.
அட்டகாசமாக இருக்கும்.
ஆனால் இப்போ இந்த வெயிலுக்கு இந்த கார சட்னி சாப்பிட்றது கொஞ்சம் இதுதாங்க.
ம்
ஆனால் அப்புறம் டெய்லியும் டிஃபனுக்கு மாற்றி மாற்றி என்னங்க செய்கிறது? அதனால் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டுக்குங்க.
ம் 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 சாப்பிடுவாங்க.
சரிங்க, நம்ம சட்னியும் தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
ம் சாப்பிட்லாம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இந்த டிஃபன் நல்லா சூப்பராக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். எங்கள் சேனலுக்கு வந்துங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.